என்னை செவிமடுக்க வேண்டுகிறேன். போர் செய்யா இனம் வாழாது. அதுவும் இனப்படுகொலையை எதிர்கொள்ளும் இனம் போர் செய்யாமல் வாழ முடியாது. இரண்டாயிரத்தி இரண்டில் அனைத்துலகோடு செய்து கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை இரண்டாயிரத்தி ஐந்திலேயே ஸ்ரீலங்கா அரசு கிழித்தெறிந்து விட்டது. ஆனால் புலிகள் அதை முள்ளிவாய்க்கால் வரை கடைபிடித்தனர். ஆனந்தபுரம் என்பது பன்னாட்டு சதியின் ஏவலை ஒட்டுமொத்த இனமும் எதிர்கொண்ட களம். அங்கு தமிழீழ மக்கள் மீது ஏவப்பட்ட இரசாயன போரை புலிகள் தம் தலை மீது ஏந்திக் கொண்டனர். மக்களை புலிகள் கேடயமாக பாவித்தனர் என்ற ஸ்ரீலங்காவின் பொய்க் குற்றச்சாட்டு கிழித்தெறியப்பட்ட இடம் ஆனந்தபுரம். மக்களின் முழு கவசமாக புலிகள் நின்றாடிய களம் அது. இனத்தின் மீது நிகழ்த்தப்பட்ட கொடூரங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை வைப்பதற்காக முழு மூச்சாக புலிகள் முயன்ற விதமும் அதுதான். அதனால் தான் ஆனந்தபுரத்தில் பெரு நெருப்பு எழுந்தது. புறநானூறு வீரம் என்பதை கதைவழி அறிந்த இனத்திற்கு புலிநானூறு வீரம் அறிமுகம் செய்யப்பட்ட இடம்தான் ஆனந்தபுரம். புலிகள் ஒரு போதும் மண்டியிட மாட்டார்கள் என்பதை ரசாயன நெருப்பினுள் நின்றபடி உலகிற்கு முரசறைந்தனர். இதற்கு மறுநாள் ஐநாவின் நிபுணர் வோல்டர் கொலின் தனது அறிக்கையில் இனித்தான் பேரவலம் நிகழப்போகிறது என்று அறிவித்தார். மக்களை அரணாக காத்து நின்ற புலிகளின் பெரும் தளபதிகள் இனம் காப்பதற்காக பெரும் சமராடி அம்மண்ணில் வீழ்ந்து போன பின் இனி அவலமே எஞ்சும் என ஐநாவின் நிபுணர் உணர்ந்த நாளும் இதுதான். உலக வல்லாதிக்க அரசுகளால் ஆனந்தபுரத்தில் நிகழ்ந்தது போர் விதிகளை மீறிய பெருஞ்சதி. ஆனாலும் புலிகள் அங்கு தீயை விழுங்கி சமராடினர். அப்பெரு நெருப்பினுள் எழுதப்பட்ட வீர கதைகளும் எரிந்து சாம்பலானதுதான் நம்மினம் சந்தித்த பெரும் துயரம். நந்திக்கடலின் வழியே தலைவர் மனிதகுல வரலாற்றின் நவீன கோட்பாட்டாளனாக தன்னை நிறுவியுள்ளார். இது எமது அடங்காச்செருக்கு பெருமிதம். முள்ளிவாய்க்காலில் எங்களது போராட்டம் தோற்று போனதென்று இன்னமும் எழுதிக் கொண்டும் பேசிக்கொண்டும் இருப்பவர்கள் உள்ளனர். போராட்டம் தோற்கவில்லை, அது முள்ளிவாய்க்காலில் நிறைவுறவும் இல்லை. இறுதிக் களங்களில் நிகழ்ந்தது போர் அல்ல, அது சமர். அதுவும் அது நிகழ்ந்த இடம் முள்ளிவாய்க்கால் அல்ல, அது நிகழ்ந்த இடம் நந்திக்கடல். நந்திக்கடலில் நம்மவர்கள் தோற்கவில்லை. எந்த இலட்சியத்திற்காக அவர்கள் போரிட்டார்களோ அதே இலட்சியத்திற்காக அவர்கள் உயிர் தந்து வீழ்ந்தார்கள்.
அவர்களது உயிர் இருக்கும் வரை அவர்கள் போராடினார்கள். அது தோல்வி அல்ல, அது உண்மையில் வெற்றி. போரில் புறமுதுகிட்டு தோற்றோடி உயிர் வாழ்ந்தால் அதுவே தோல்வி. ஆதலால் இங்கு தோல்வி என்ற சொல் பொருத்தமற்றது. நந்திக்கடலில் தமிழர்கள் இலட்சிய உறுதியையும் நந்திக்கடலில் தமிழருக்கு நிகழ்ந்தது இலட்சிய உறுதியையும் போராட்ட வீரத்தையும் உணர்த்திய இன்னொரு பரிமாணத்திலான சமர். அது தமிழரின் விடிவிற்கான போரில் ஒரு பகுதி. தமிழர்கள் இன்னமும் போராடிக் கொண்டே இருக்கிறார்கள். எமது அரசியல் இலக்கு நோக்கிய போரில் நிச்சயமாக வெல்லுவோம். அதுவரை விடுதலை தேடும் போராட்டம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். தமிழீழம் தன் சொந்த வரலாற்றை தானே எழுதும். நந்திக்கடல் அதை சாதிக்கும். எனவே தோல்வி மன நிலையிலிருந்து வெளிவருவோம். மே பதினெட்டை எழுச்சி நாளாக பிரகடனப்படுத்துவோம். வெல்வோம், வென்றே தீருவோம். நன்றி, வணக்கம்.